வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் Latha. இன்றைக்கி நம்ம காய்கறி கடைக்கு வந்திருக்கோம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் நான்கு மாவட்டங்களுக்கு சென்னையில் கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கனமழை எச்சரிக்கைனால நாங்கள் எல்லாருமே முன்னாடியே போயிட்டு காய்கறி கடையில் காய்கள்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். காய்கறி கடையில் கடையில் பயங்கரமான கூட்டம், ஒரு கூடை கூட கிடையாது. ஏன்னா பேஸ்கெட்லாம் எடுத்து எடுத்து தான் நம்ம வாங்கிட்டு வரணும். நான் போய் நின்று வாங்கிட்டு வரதுக்கே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, இங்கே மழை வருதுன்னு தெரிஞ்சாலே எல்லாருமே வந்து காய்கறி கடையில் கூட்டம் அதிகமாகிடும். அதே மாதிரி தான் மழையில் காலையில் லக்ஷனா கூட்டு போயிட்டு ஸ்கூலில் விடணும், தண்ணி பிடிக்கிறதுக்கு மழையில் போகணும், பெட்ரோல் போட்டு போயிட்டு வரத்துக்கு மழையில் போகணும், அப்புறம் காய்கறி வாங்கிறதுக்கு மழையில், எல்லாமே மழையில் போயிட்டு வந்ததுனால உடம்பும் ரொம்ப முடியல. ரொம்ப ஒரு மாதிரி தொண்டை கட்டுற மாதிரி, ஜுரம் வரா மாதிரி அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இருந்தாலும் கூட நம்ம வீட்டு வேலைங்களை நம்ம தானே செஞ்சாகணும். அதனால் காய்கறி எல்லாம் போய் வாங்க போனேன். நான் எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா வேலை நிறைய வேலை, காலையிலேருந்தே நம்ம லைவில் துணி துவைச்சது, பாத்திரம் தேய்ச்சது, சமைச்சது, லக்ஷணாவை கூட்டு போய் விட்டது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து மற்ற வேலைங்க பார்த்தது. நாலரை மணிக்கெலாம் லக்ஷணா ஸ்கூல் போயிட்டு அதுக்கப்புறமா ஆறரை வரைக்கும் இருந்து படிக்க வச்சு லக்ஷணாவை டியூஷன்லேருந்து கூட்டுன்னு வரணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா வந்து குழந்தைய எழுத வைக்கணும், படிக்க வைக்கணும், ஹோம் ஒர்க்கை முடிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நானும் நைட்டு டிஃபன் பண்ணணும், ரெடி பண்ணணும், நைட்டில் இருக்க பாத்திரம்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். காலையில் துவைச்ச துணியெல்லாம் சாயந்தரத்துக்குள்ளே, இப்போ மழை காலம்னால ஈரமாக தான் இருக்கும். ஸோ எந்தெந்த துணி நாளைக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதோ அந்த துணியெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு அடுத்த நாள் காலையில் யூனிஃபார்முக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் குழந்தைக்கும் ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ நிறைய வேலை இருக்குது. இதுக்கு இடையில நான் போய்ட்டு பெட்ரோல் போட்டு வந்தேன். பெட்ரோல் வண்டியில் சுத்தமாக இல்லை. பெட்ரோல் போட போனால் மழையில் டிராஃபிக்கில் பயங்கரமான டிராஃபிக் ஆகிடுச்சு. இருந்தாலும் எல்லா வேலையும் அப்படி அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். காய்கறி கடைக்கும் வந்தோம். காய்கறி கடையிலையும் கூட்டம். கடைசியில் பார்த்தா ரெண்டு மணி நேரம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே ரெண்டரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் பார்த்துட்ருக்கோம். கத்திரிக்காய் வந்து நான் வந்து கத்திரிக்காய் வந்து அவங்க கால் கிலோ மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் கூட இருந்துச்சு. ஒரு பதினேழு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. நான் பில்லு தனியாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கத்திரிக்காய் வந்து எவ்வளோ இருந்து ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சு, அவ்வளோதான். கத்திரிக்காய் ஒரு கால் கிலோவுக்கு கூட இருந்துச்சு. அப்புறம் நான் வாங்கிட்டு வந்தேன். விலை வந்து பதினேழு ரூபான்னு போட்டிருந்தாங்க. பீட்ரூட்டு அடுத்து பீட்ரூட்டு ஒரு ஒரு கிலோ இருந்திருக்கும். ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கூட, அது ஒரு ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க பீட்ரூட்டு. அடுத்து நான் வெண்டைக்காய்க்கு வந்தேன். வெண்டைக்காய் வந்து அரை கிலோவே இருபது ரூபான்னு சொன்னாங்க. ஏன்னா கால் கிலோ பத்து ரூபா, கால் கிலோ பத்து ரூபா, அடுத்து வந்து இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு இருபது இருபது ரூபாய்க்கு ஒரு அரை கிலோவுக்கு நான் வாங்கிட்டேன். அரை கிலோவுக்கு நான் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெண்டைக்காயை பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே காய்கறி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரும். வந்த உடனே காலி ஆகிடும். அடுத்த நாளுக்கு புது காய்கறி மூட்டையில் வந்து இறங்கும். ஸோ நான் வெண்டைக்காயை பாருங்கள், நான் உடச்சி உடச்சி முனையில் உடச்சி உடச்சி எடுக்கிறேன். ஸோ நான் முனையில் உடச்சி வந்துச்சுன்னா அந்த உடையிற வெண்டைக்காயை எடுத்துப்பேன். அப்படி வந்து முத்தலாக இருந்துச்சுன்னா அதை நான் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், சில காய் வந்து முத்தலாக இருக்கும். முத்தலாக இருக்க காயெல்லாம் தனியாக வச்சுடுவேன். நல்லா இந்த முனையில் உடையிற காய் மட்டும் எடுத்து நான் போட்டுட்டேன். இந்த மாதிரி நான் ஒரு அரை கிலோ காய் நான் எடுத்திருந்தேன். ஸோ காய்கறி கடைக்கு போகும்போதே எனக்கு பல ஞாபகம் என்னென்னா, நம்ம எங்கள் வீட்டு விவசாயம், எங்கள் தாத்தா ஆயா அவங்களாம் பண்ண விவசாயத்தில் நாங்கள் வெண்டைக்காலாம் வந்து செடியிலேருந்தே டைரெக்டாக பறிச்சுட்டு வருவோம். கத்திரிக்காய் பறிச்சுட்டு வருவோம், பச்சை மிளகா பறிச்சுட்டு வருவோம், தக்காளி, இந்த காய்கறிகள்லாம் பறிச்சுட்டு வந்து நாங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக போட்டு செய்வாங்க. அவ்வளோ சாப்பாடு சூப்பராக இருக்கும். அந்த எங்கள் ஊராண்ட போனாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் நான், எங்கள் அக்கா, என் தங்கச்சி, அம்மா, அப்பா, இது இல்லாமல் என் சித்தி, சித்தி பசங்க, எங்கள் ஆயா, தாத்தா, அப்புறம் நாங்கள் ஊருக்கு போன உடனே எங்கள் கூட சுற்றி விளாட்றதுக்கு எங்கள் பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுவாங்க, தெரிஞ்சவங்க வந்துடுவாங்க. நாங்களும் அவங்க வீட்டுக்கு போவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காய்கறிலாம் நம்ம காசு கொடுத்து வாங்க மாட்டோம். அப்புறம் அவங்க வீட்டுக்கெலாம் போனால் காய்கறி இருந்தால் எடுத்துகிட்டு போகணும், கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க வீட்டில் என்ன பயிர் வைக்கிறாங்களோ அதை நம்ம பையில் போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. நம்ம வீடுங்களுக்கும் நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு அதாவது எங்கள் வீட்டுக்கு வரும்போதும் கொடுத்து அனுப்புவாங்க, ஆயா தாத்தா வீட்டிலேருந்து வரும்போது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது காய்கறி கடையில் போய் வாங்குறதுன்றது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம தாத்தா ஆயா மாதிரி விவசாயம் பண்ணவங்க, அம்மா மாதிரி விவசாயம் பண்ணவங்க தான் காய்கறிலாம் வந்து விவசாயம் பண்ணி இன்றைக்கி அழகாக நம்ம வந்து வாங்கிட்டுருக்கோம்னு சொல்லும்போது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. ஸோ கேரட் இருந்துச்சு. கேரட்டு வில வில வந்து அவங்க வந்து அரை கிலோ முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஒரு நாலு கேரட்டு வர மாதிரி அரை கிலோ கேரட்டு நான் எடுத்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ கேரட் நான் எடுத்திருந்தேன். அடுத்து வந்து பீட்ரூட்டு பீட்ரூட்டு விலை ஐம்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ நான் அந்த பீட்ரூட்டை நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஸோ சுற்றி பார்க்கும்போது நிறைய பேர் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து நான் வந்து காலிஃப்ளவர் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. முருங்கைக்காய் கூட மழையில் வந்து ரொம்ப அடிபட்ட காய் மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம கத்திரிக்காய் கூட முருங்கைக்காய் போடணுன்னு ஒரு ரெண்டு காய் மட்டும் எடுத்துட்டேன். சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, காயெல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் சொன்னேன். சரி காய் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னாங்க. சரி முருங்கைக்காய் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. சரி ரொம்ப சந்தோஷம். காய்கறி எல்லா காயை பார்த்தாலுமே ஆசையாக இருந்துச்சு. கேரட்டும் சூப்பராக இருக்குது, பீட்ரூட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது மாதிரி இந்த இந்த காய்ங்க எல்லாமே இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா இந்த இது சோளம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், சோளம் வந்து லட்சணாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சோளம் மட்டும் எடுத்தேன். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம், கடைக்கு வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆனால் கூட பரவாயில்ல, அன்னன்னைக்கு காய் வருது இல்லையா, அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலான்னு ஒரு சோளம் எடுத்துட்டேன். ஸோ நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, அதுக்கப்புறம் சோளம் அது மட்டும் வாங்கிட்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு பில்லு போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்க ஒரு ஒரு பில்லாக பார்த்து போட்டு கொடுத்துட்டே இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ முக்கியமாக நான் கருணக்கிழங்குக்காக தான் போனேனே. ஏன்னா பாப்பா வந்து நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், என் பொண்ணுக்கு ரொம்ப கருணக்கிழங்கு தான் பிடிக்கும், அதனால் நீங்கள் கருணக்கிழங்கு மட்டும் கொடுத்துருங்க முக்கியமாக அப்படின்னு. ஸோ அவங்க கருணக்கிழங்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. சரி இருந்தால் கூட பரவாயில்லன்னு கருணக்கிழங்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. சரி பரவாயில்ல, நாற்பத்தஞ்சு ரூபா விலை அதிகம்தான், இருந்தால் கூட குழந்தை இப்போ கிழங்கு கருணக்கிழங்கு சாப்பிட்றேன்னு சொல்லி அனுப்பிச்சுது. சரி என்ன லக்ஷணா உனக்கு காய் வேணும்னு கேட்டுட்டு போனேன். லக்ஷணா சொல்லிச்சு, எனக்கு வந்து கருணக்கிழங்கு தாம்மா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிச்சு பாப்பா. சரி அதனால் வந்து உடனே நானும் முதல்ல போன உடனே கருணக்கிழங்கு இருக்கான்னு கேட்டுக்கினேன். இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க மா கட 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 கடன்னு மற்ற இதெல்லாமே போட ஆரம்பித்தாங்க, பில்லு போட ஆரம்பிச்சிட்டாங்க. கருணக்கிழங்கு நாற்பத்தஞ்சு ரூபா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் சோளம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், இது எல்லாமே அவங்க முருங்கைக்காயிலேருந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் அதுக்கப்புறமா பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் வந்துட்டேன். எல்லாம் கேட்டாங்க, என்ன கனமழைன்னு சொன்ன உடனே எல்லோரும் வந்துட்டிங்களா கடைக்கு காய்கறி வாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கும் காய்கறி வாங்கிட்டேன். எல்லாருமே நிறைய கூட்டம் எனக்கு அடுத்தடுத்து நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்ம சீக்கிரம் வாங்கிட்டு கிளம்பிட்டோன்னா அடுத்தவங்களும் சீக்கிரம் பில் போட்டுப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் சீக்கிரமாக நான் பில் போட்டுட்டு பை எப்போவுமே நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா பிளாஸ்டிக் கவரில் போனால் பிளாஸ்டிக் கவரில் போனால் சில சமயம் ரொம்ப வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் போகும்போது நான் வந்து பிளாஸ்டிக் கவர் இல்லை, பையை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி கருணக்கிழங்கு எவ்வளோ வேணும்னு கேட்டார். ஒரு கிலோவா ரெண்டு கிலோவா? எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் நான் சொன்னேன், ஐயோ அவ்வளோலாம் வேணாங்க, எனக்கு ஒரு கால் கிலோ இருந்தால் போதும், ஒரு கால் கிலோவுக்கு கூட ஒரு அரை கிலோ கூட இருந்தால் கூட போதும், ஆனால் அதுக்கு மேலே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ கருணக்கிழங்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டு கொடுத்தாங்க. லக்ஷனாக்கு எங்களுக்கு நான் வெண்டைக்காய் காய் நிறைய சாப்பிடுவோம், எந்த காய் கொடுத்தாலும் சாப்பிட்ருவோம் நானும் எங்கள் வீட்டுக்காரர். ஆனால் லக்ஷனா வந்து என்னென்னா சில காய் ரொம்ப குறிப்பிட்டு இஷ்டமாக சாப்பிடும். சரி அதனால் குழந்தைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறது, அதனால் சரி அப்புறம் அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சோண்டு மல்லி மட்டும் கொடுத்தாங்க, கொத்தமல்லி மட்டும் கொடுத்தாங்க. கருவேப்பிலை கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி மட்டும் கொடுத்து அதுக்கப்புறமா நான் கடையிலேருந்து வந்துட்டேன். கடையிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்தவுடனே என்ன பண்ணேன், காய்கறி பை எடுத்து வச்சுட்டு லக்ஷனா எழுத சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்தேன். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த காய்கறி அந்த தூசு அதெல்லாம் ஏற்கனவே போன வாரம் தான் அந்த பாக்ஸ் எல்லாம் கழுவுனேன். சரி எதுக்கு சும்மா சும்மா கழுவிட்டு அப்படின்னு லக்ஷனா அவனை எழுத சொன்னேன்னு சொல்லிட்டு என்னை வந்து பாப்பா விளாட்டா சொல்லிட்டு இருந்துச்சு, அம்மா எழுந்து வாம்மா சொல்லி கொடுமான்னு. அப்புறம் நான் சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார். சரி நான் பாட்டுட்டு வந்து காய்கறியெல்லாம் எடுத்து வச்சு அதுக்கப்புறமா உள்ளே கொஞ்சம் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் அந்த டஸ்ட்டெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் அந்த பாத்திரத்தை ஃப்ரிட்ஜில் இருக்க பாத்திரத்தை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா தான் காய் வந்து வாடாமல் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இந்த காய்கறி எங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு மேலே கண்டிப்பாக வரும். ஏன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சமைப்பேன். அதனால் நாங்கள் மூணு பேர்னால எங்களுக்கு ரொம்ப திட்டமாக தான் இருக்கும். ஸோ நிறைய காய்கறி அந்த மாதிரிலாம் ஒரு பத்து பேருக்கு பதினஞ்சு பேருக்கு அந்த மாதிரிலாம் சமைக்கிறது இல்லை. மூணு பேருக்கு காலையில் அவருக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கணும், மதியானத்துக்கு வைக்கணும். நான் மதியானம் ஒரு வேளை கொஞ்சம் காய் சாப்பிடுவேன், லக்ஷனாவுக்கு ஒரு காய் கொஞ்சம், அவ்வளோதான். ஸோ மொத்தமாக காய்கறி எல்லாத்தையுமே கீழே கொட்டிட்டேன். ஏன்னா கொட்டிட்டு தனியாக ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயத்தை பிரித்து தனித்தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சரி நம்ம கொஞ்சம் கவர் எடுத்தாந்து வச்சுட்டா தனித்தனியாக கவரில் போட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கத்திரிக்காய் வேணும்னா கத்திரிக்காய் கவர்லேருந்து எடுத்துக்கலாம், வெண்டைக்காய் மட்டும் வேணும்னா வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதனால் ஒரு கவரில் போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு நிம்மதியாக இருக்கும். மொத்தமாக போட்டு வச்சிட்டோன்னா நம்மளுக்கே ரொம்ப டென்ஷன் ஆகிடும் காலைல. ஏன்னா ஒரு ஏழரைக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பணும், டிவிஎஸ் மவுண்ட் ரோட் வேலைக்கு போகணும். ஸோ அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் தனித்தனியாக கவரில் போட்டு தனித்தனியாக போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் கேமரா வந்து ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பிரித்து வைக்கிறதுலாம் தெரியுதா இல்லையானே எனக்கு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி கொஞ்சம் நான் எழுந்து வந்து அதுக்கப்புறமா நான் அந்த ட்ரைபாடை கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சேன். ஏன்னா ட்ரைபாட் தெரியல, இப்போ நானே தான் ட்ரைபாடை ரெடி பண்ணணும், பொசிஷன் மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா நான் தான் வந்து வச்சுட்டு திருப்பி நானே வந்து உட்காந்து வீடியோ போடணும். ஸோ வீடியோ ரன் ஆகிட்டுருக்கு, எடிட் பண்ணி போகிறதுக்கும் டைம் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா அப்படியே உட்காந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் மட்டும் தள்ளி வச்சுட்டேன். எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுது சரியாக இருக்கும்னு. அப்புறம் காய்கறியெல்லாம் எடுத்து பிரித்து வச்சேன். காய்கறியெல்லாம் பிரித்து வச்சுட்டேன். முதல்ல கத்திரிக்காயெல்லாம் தனியாக எடுத்து வச்சேன். அப்புறம் வெண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதே மாதிரியே இந்த கருணக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொத்தமல்லி தனியாக கொடுத்துருந்தாங்க, கொத்தமல்லியும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதுக்கப்புறம் கேரட்டை தனியாக பிரித்து வச்சேன். அவ்வளோ காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு காய்கறி வந்து எந்த காய்கறி நம்ம எடுத்து நம்ம காலையில் சமைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் வந்துருச்சு. காலைல காலையில் கண்டிப்பாக எந்த காய் இல்லைனாலும் நான் வா இது பண்ணிவிடுவேன், கருணக்கிழங்கு பண்ணிவிடுவேன். ஆனால் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், கருணக்கிழங்கு ரெண்டு நாள் தாங்கும், அது எதுக்கு முதல்ல பண்ணுறேன்னு கேட்பார். இருந்தாலும் நம்ம குழந்த வந்து கருணக்கிழங்கு தான் விருப்பமாக சாப்பிட்றா. அதனால் சரி அந்த கருணக்கிழங்கை நான் ரெடி பண்ணி நாளைக்கே நான் ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் காய்கறி எல்லாமே நான் தனியாக பிரித்து எடுத்து வச்சேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், பீட்ரூட்டு, தக்காளி, வெங்காயம், சோளம் இது எல்லாமே நான் தனியாக பிரித்து வச்சேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து பில்லு வந்து மொத்தம் முந்நூற்றி மூணு ரூபா ஆச்சு. முந்நூற்றி மூணு ரூபா ஆச்சு. அப்புறம் வீட்டில் கொண்டு வந்து எப்போவுமே பில்லை நான் காமிச்சிடுவேன். பில்லை காமிச்சிட்டேன், சரின்னாரு. அதுக்கப்புறமா இந்த காய்கறி இதெல்லாம் எடுத்து தனியாக அந்த பாக்ஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த பாக்ஸில் வச்சு கவரில் போட்டு எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ ஒரு காய்கறி வாங்க போனோன்னா வெண்டைக்காயை உடச்சி பார்த்து வாங்கணும். கத்திரிக்காயை வந்து சொத்தை இருக்கான்னு பார்த்து நம்ம வாங்கணும். சோளம் வந்து ரொம்ப எலசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்துனாவதாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கையில் பிடிக்கும் போதே பார்த்து தெரியும், பார்த்து திட்டமாக பார்த்து நம்ம வாங்கணும். அதே மாதிரியே நம்ம வந்து காய்கறி தக்காளி வந்து ரொம்ப அழுகலாக இருக்கக்கூடாது, காய் வாட்டமாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும், பார்த்து வாங்கணும். அது மாதிரி பீட்ரூட்டு, கேரட் வந்து நிறைய கேரட் வந்து பார்க்க நல்லாயிருக்கும், உள்ளே அழுகி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேரட்டையும் நம்ம பார்த்து தான் எடுக்கணும். ஸோ காய்கறிகளில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. வரும்போது மறக்காமல் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வரணும். நான் கொத் கருவேப்பிலை வந்து நான் அதுக்கப்புறமா கூட போய் நான் வாங்கிப்பேன். ஸோ எனக்கு அப்புறமா கொடுப்பாங்க, நேற்று நான் காய் வாங்கிட்டு போனேன், இப்போ எனக்கு கொத்த கருவேப்பிலை காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு. ஏன்னா ஏன் காலி ஆயிடுச்சுன்னா இப்போ மழை கனமழை அதிகமாக வரும்னு சொல்கிறதுனால கத்திரிக்காய், காய்கறிங்க, அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாமே வந்து வந்த உடனே காலி ஆகிடும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வருதுல்ல வந்த உடனே. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நான் எங்கள் வீட்டில் காய்கறி வாங்குறது, எடுத்து வைக்கிறது, அடுக்கிறது. அதுக்கப்புறமா எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே திட்டமாக காய்கறிகள் எடுத்து நான் சமைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சமைப்பீங்க, எங்கேருந்து காய்கறி வாங்குவீங்க, எவ்வளோ ரேட்டு, உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக எனக்கு தெரியாத விஷயம் இருந்துச்சுன்னா உங்கள் கிட்டேருந்து நான் கற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மழையில் நான் காய்கறிகள் நான் வாங்கிட்டு வந்து நான் வச்சுட்டேன். ஸோ நான் திருப்பி நான் கடைக்கு போகணுன்ற காய்கறி கடைக்கு போயிட்டு நான் மணிக்கணக்காக நிற்கணும் அப்படின்ற ஒரு பயம் எனக்கு கிடையாது. ஸோ நீங்களும் மழைக்கு முன்னாடியே தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பால் இருக்குது, காய்கறிகள் நான் வாங்கிட்டேன். அடுத்து நான் மளிகை சாமான் வாங்கணும். ஸோ மளிகை சாமான் எங்கள் வீட்டுக்காரர் நீயே போயிட்டு வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு நான் போயிட்டு மளிகை சாமான் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நான் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வீட்டு அனுபவங்கள் எப்படி, நீங்கள் எப்படி காய்கறிங்க வாங்குறீங்க, நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் பேர் Latha, நான் சென்னை புது பெருங்களத்தூர்லேருந்து. இன்றைக்கி நம்ம காய்கறி மழைக்கு முன்னாடியே வாங்கிட்டோம், இதை பற்றி தான். ஸோ காய்கறிகள் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்வாழ்வு பெறணும். நம்மளும் இந்த வாழ்க்கையும் நிச்சயமாக எல்லாருக்குமே பயனுடைய விதமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். என் பேர் Latha, புது பெருங்களத்தூர்லேருந்து.